நிறைய சத்துக்கள் நிறைஞ்ச சிவப்பு தண்டு கீரையை வச்சு பருப்பு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பருப்பு வேக வச்சு எடுத்துப்போம். குக்கரில் அரை கப் துவரம்பருப்பு, ஒரு கால் கப் பைத்தம்பருப்பு சேர்த்துப்போம். இதில் தண்ணி சேர்த்து பருப்பை நல்லா கழுவிக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போது ரெண்டு விசில் விட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். நெய் சூடாகி வந்தோடனே ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துங்க. அடுத்து ஏழு எட்டு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிப்போம். இந்த மாதிரி நெய் சேர்த்து எல்லாம் வதக்கி பாருங்கள், பருப்பு கீரை கூட்டு நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிப்போம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா மேஷ் ஆகி வர அளவுக்கு நல்லா வதக்கிப்போம். அப்போ தான் அந்த பருப்பு கீரை கூட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து சிவப்பு கீரையை சேர்த்துக்கலாம். இந்த கீரை தான் சேர்க்கணும்னு இல்லை, உங்களுக்கு எந்த கீரை கிடைக்குதோ அந்த கீரையை நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த கீரை கூட கொஞ்சம் தண்டையும் கட் பண்ணி சேர்த்துங்க, நல்லாயிருக்கும். இப்போ இந்த கீரையெல்லாம் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கீரை கொஞ்சம் வெந்திருக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். அடுத்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துப்போம். நம்ம ஏற்கனவே பருப்பு கூட ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து தேங்காய் கூட ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிப்போம். லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பு சேர்த்துப்போம். அதுக்கு ஒரு குழிக்கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துப்போம். கூடவே ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துப்போம். கடுகு பொரிஞ்சோன்னே கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வரமிளகாய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இது அப்படியே பருப்பு கீரை கூட்டில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்டியான பருப்பு கீரை கூட்டு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Mila Wings சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.